கடல் கொண்ட நதியோ முகம் தன்னை இழக்கும், நான் உன்னில் கலந்தால் புது முகம் கிடைக்கும். நட்சத்திரங்களை ஒரு நாளில் கட்டுவேன், இந்த நேரமும் உன் கதவை தட்டுவேன். என் காதல் தேவனே, எனது இமையில் உனது விழிகள் மூடுவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி வீடியோவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும் எனக்கு. ஏன்னா ஃபுல்லாகவுமே பிஸி டே தான். இன்றைக்கி சமையல் பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஏன் அப்படின்னா, அம்மா வரிசை வைக்க வராங்க, வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ வராங்கன்னு எனக்கு தெரில. காலைல ஃபோன் பண்ணால் எப்போம்மா வரேன்னு, இன்றைக்கி தான்ப்பா வரேன் அப்படின்னோடனே காலையிலே ஓடி போய் மட்டனு சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ போய் மீனும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன் இத்தனை வகையான ஐட்டம்னு நீங்கள் கேட்கலாம். அம்மா வந்து சிக்கன் மட்டன் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி என் சகோதரி வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க, வறுத்து வச்சா சாப்பிடுவாங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் இதையும் அதையும் கலந்து அடித்து செஞ்சுட்டேன். சாப்பாடு இப்போ தான் வடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ மீன் ஆயணும். கூட்டமாக இருக்கிறதுங்கிறதுனால மார்க்கெட்டு அங்கே ஆயவே இல்லை இவங்க. அதனால் நம்ம தான் இப்போ ஆய போகிறோம். அப்புறம் என்ன, இன்றைக்கி ஃபுல்லாகவுமே நானும் வந்து வரிசை வைக்க போகிறேன். அன்னைக்கு வரிசை வைக்கணும். ஜாமான்லாம் இன்னும் வாங்கலை. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு குளியலை போட்டு டக்குன்னு ஓடிட்டு வந்து நாங்கள் வரிசை வைக்க போயிட்டு, அதுக்கப்புறம் அம்மா வந்து அவங்க எனக்கு வரிசை வச்சு கொடுத்துட்டு, அப்பப்பா இன்னும் வந்து கரும்பு கட்டு வரல. ஏன்னா கரும்பு வந்து நம்ம ஊர்லலாம் வந்து 300 ரூபா கிட்டத்தட்ட விற்கிது. அந்த கரும்பு கொல்லை இருக்கும்ல, அங்கேயே போய் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஒரு 6-7 கட்டு போல் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் வரிசை வச்சு கொடுக்கணும்ல, அதனால் கரும்பு ஏற்ற போயிருக்கு. இப்போ தான் டிராக்டர் போணுச்சு. அப்படியே என்னென்ன நடக்குது அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கேட்டீங்க, அம்மா வந்துட்டாங்களா இலக்கியா, நீ ஏன் அதை காட்டவே இல்லை அப்படின்னு. அம்மா இன்னும் வரல, இன்றைக்கி தான் வராங்க. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை பார்ப்பீங்க. அப்பா வந்து வராங்களா என்னன்னு தெரில. நான் ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லலை. அப்பாவை அழைச்சிட்டு வாங்க என்னான்ட்டு பார்ப்போம் வராங்களா என்னன்னு. சரி ஓகே. இது வந்து சிக்கன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தான். இது வந்து ஒரு கிலோ, ஒரு கிலோங்கிறது உங்களுக்கு அதிகமாக தெரியலாம் நம்ம வீட்டுக்கு. இது வந்து 1 கிலோ சிக்கனு. அப்புறம் வந்து மட்டன் வந்து அப்படியே கிரேவி மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு மட்டன் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து 65க்கும் பிசைஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து நம்ம வீட்டு மக்களுக்கு, அம்மா 65ஏ போட மாட்டீங்க, 65ஏ போட மாட்டீங்கன்னு ஒரே போராட்டமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி 65யும் போட்டுரும் அப்படிங்கிறனால பெசரி இருக்குது. இதுதான் இப்போதைய நிலைமை. இதில் அப்படியே கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் அப்படியே சுண்டி வந்தோடனே தேங்காய், பெருஞ்சீரகம் அதெல்லாம் அரைச்சி ஊற்றி நிப்பாட்ட வேண்டியதான். மட்டன் கிரேவி எப்படின்னா எப்போதும் போல தான். தக்காளி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் மட்டனுக்கு. வெங்காயம் அந்த கரம் மசாலா ஸ்பைசஸ்லாம் போட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, அப்புறம் நம்ம குழம்பு தூள். இதில் வந்து மட்டன் தூள் மட்டும் நான் சேர்த்துருக்கேன், மற்றபடி வேறு எந்த தூளும் சேர்க்கல. மட்டன் தூள் மட்டும். இதில் வெறும் குழம்பு தூள் மட்டும் தான் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சரி வாங்க, மீன் ஆயிடலாமா? இப்படியே வேகட்டும். இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவுமே அடுப்பு தான். அடுப்பு விட்டு நவுறதா கிடையாது. அங்கே போய் நின்றுக்கிட்டு சமைக்கிறதுக்கு நம்ம அடுப்புலையே அழகாக உட்காந்துக்கிட்டு சூப்பராக சமைச்சிட்டு போயிடலாம். அதுவும் கிளைமேட்டை பாருங்களேன், மழையும் இல்லை வெயிலும் இல்லை, ஏதோ நிசப்தமாக தெரியுது கிளைமேட்டே. என்ன மீன் வாங்கிட்டு வந்தீங்க?
காணாங்கழுத்தை. காணாங்கழுத்தை அப்படின்னா நம்ம ஊர் சைடு காணாங்கழுத்தை, அங்கே கன்னியாகுமரி சைடெலாம் வந்து அதை நிறைய பேர் அயில மீனுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு மீனுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. நாங்கள் வந்து காணாங்கழுத்தை அப்படின்னு தான் சொல்லுவோம். காணாங்கழுத்தை நல்லாயிருக்கும், முள்ளுலாம் இருக்காது.
காணாங்கழுத்த காணாங்கழுத்தின்னு சொல்லுவாங்க.
காணாங்கெழுத்தி காணாங்கழுத்தை ஏதோ ஒரு கழுதை. நல்லாயிருக்கும் மீன், டேஸ்ட்டாக இருக்கும். அயில மீன் கன்னியாகுமரி சைடில் அயில மீன். சாப்பாடு வந்து இன்னைக்கு கொஞ்சம் பல்காகவே வடிச்சாச்சு. ஏன்னா இன்னைக்கு ரவுண்டிங்கில் இருப்போமா, நைட்டுக்கு வந்து எதுவும் கிடையாது.
மேலே
சாப்பாடை போட்டு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவான். அப்புறம் என்ன,
சப்பாத்திக்கு குருமா ஊற வச்சிருக்கேன்.
சப்பாத்திக்கு குருமாவா?
சரி, இது கொண்டக்கடலை ஊற வச்சிருக்கேன்.
எப்போ நடந்தது இதெல்லாம்?
அது ஊருக்கு பேர் காளான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐயா சீமாவுக்கு KFC வேணுமா?
ஈஸி தாம்மா, ஊரை விட்டு ஓடிடுவோம் நான், என்னை யாரும் தேடாதீங்க அப்படின்ட்டு. இது வந்து ரெண்டுத்துக்குமே வந்து தேங்காய் பெருஞ்சீரகம் மட்டும் போட்டு, பெருஞ்சீரகம் கசகசா இதை போட்டு ரெண்டுத்துக்குமே அரைச்சி வச்சுருக்கேன். கொளருது. எப்போ வேலையை முடிச்சுட்டு நான் எப்போ போகிறதுனே எனக்கு தெரியல. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அண்ணே எனக்கு ஒரு டவுட்டு, அடுப்பு எரியும் போது எப்படி சிம்மில் வைப்பீங்க அப்படின்னு. எனக்கு உண்மையாக சிரிப்பு வந்துருச்சு. ஐயோ இது கூட தெரியல பாரேன் அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு அது அவங்கள குறை சொல்ல, இருந்தாலும் இது தெரியாமல் இருக்காங்களே. அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம தணலை குறைச்சி வைக்கணும் அப்படின்னா லைட்டாக வெளில இழுத்து வச்சா தணல் குறைஞ்சிரும். மற்றபடி வேறு சிம்மில் வைக்கிறது அமைக்கிறது அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் இழுத்து வச்சா தணல் குறைஞ்சிரும். இந்த கஞ்சி தண்ணி நம்ம இப்போ ஹேர் ஃபால்லாம் ஆகுதுல்ல, அப்போல்லாம் வந்து அம்மா அதிகபட்சம் எனக்கு மேக்ஸிமம் வந்து இந்த கஞ்சி தண்ணி ரேஷன் அரிசி தானா, அது நல்லா அதை வடித்தோன்னே மக்கிய நாள் காலையில் பார்த்தா அப்படி ஜெல்லு மாதிரி கேக்கு மாதிரி இருக்கும். அதில் வந்து சீயக்காய் இருக்குல்ல, இந்த ஒட்டகம் சீயக்காய் அப்படிலாம் சொல்லுவாங்க, வெறும் அரக்குத்தூள், அதை போட்டு புளிமார்க்கு அரக்குத்தூள் நுர கூட வராது, அது கொடுமையே.
புளிமா இருக்கு, புளிமா இருக்கு,
அதை போட்டு தேய் தேய்னு தேய்ச்சதுல அதே பாதி முடி பிடுங்கிக்கிட்டு வந்துடும். இருந்தாலும் அதை வந்து தேய்க்கும் போதெல்லாம் அவ்வளோ ஹேர் வந்து அப்படி ஒரு க்ரோத் அப்படி இருக்கும், மண்டெல்லாம் தெரியவே தெரியாது, நல்லா ஆழம் விழுது மாதிரி இங்கே வந்து கிடக்கும். இப்போல்லாம் ஷாம்பு அது இதுன்னு போட்டு குறைஞ்சி போயிட்டு. நீங்கள் உங்களுக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னா கஞ்சி தண்ணியை வந்து நல்லா இப்போ வடிக்கிறோன்னா அது அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து நம்ம தேய்ச்சி குளிக்கும் போது சூப்பராக நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் மண்டை. அப்படியே எண்ணெயை தேய்ச்சிட்டு அந்த கஞ்சி தண்ணி குழப்புனதை அப்படி தள்ளி வச்சோன்னா அது அப்படியே அது ஒரு ஃபீல் ஆகும், நல்லா ஜில்லுன்னு.
வெந்தயம்.
அப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வெயிலில் அப்படியே மல்லா கடிச்சு போர்வையை பொத்திக்கிட்டு நல்லா கிடப்பேன், அது ஒரு சுகம். இது நல்லாயிருக்கும். இப்படி செய்யும் போது அப்படியே அப்படியே கிரேவி குருமா மாதிரி இருக்கும். சிக்கன் குழம்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கறனால எல்லாத்தையும் ஊற்றிடுவேன். வரேன் கொண்டா கழுவிட்டு எடுத்துருவா போ. இவ்வளோ பத்தாதுமா, நிறையா தானமா இருக்கு, ஏன் அதில் கஞ்சம் காட்டுற? போ மாமா தண்ணி எடுத்துட்டு வரியா?
எங்கே போக சொன்ன?
ஆ
கொத்தமல்லி தான் எடுத்து சொன்னேன் கழுவ போகுது.
கொத்தமல்லி எடுத்துட்டு அதில் சிங்கிலே கழுவிட்டு வா. இது வந்து நான் எங்களுக்கு காலை சாப்பாடே இன்னும் முடியல. காலை சாப்பாடே யாரும் சாப்பிடல. மதியத்துக்கும் காலைக்கும் சேர்த்தே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறேன்.
நீட்டாக இருந்ததுமா எல்லாமே அப்படியே கொத்தோட தூக்கி
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
கொத்தமல்லி எடுத்துகிட்டு சொன்னதுக்கு போட்டு இப்படி அப்படி பிசைஞ்சு அதில் இருக்கிறதே நார் பாதியாக இருக்குது. அதை போட்டு இப்படி அப்படி பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் உங்களை மொத்தமாக வாங்காதீங்கிறது.
புதுசாக எடுத்துட்டா?
ஒருத்தவங்க TVS 50யில் எடுத்துகிட்டு வருவாங்க இந்த கொத்தமல்லி புதினா கட்டு அப்படிலாம். ரேட்டு கம்மியாக இருக்கும். சாறு வந்து கட்டு கட்டாக வாங்கி வச்சிடுறது. அது நம்ம என்ன யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். சட்னி வச்சோன்னா அதில் போட்டு வதக்கி அரைச்சிருவேன். அது வந்து என்ன பண்ணுறது, சீக்கிரமாக அது வீணாக போயிடுது. இதோ பாருங்க, இது அப்படியே வேஸ்ட்டாக இருக்குது.
அடுத்து மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்காவா? அதெல்லாம் காதில் விழும் தம்பி. தம்பி அதை எடுத்துட்டு வா, நான் மட்டும் காதில் விழாது. சிக்கன் 65லாம் காதில் விழுந்துச்சு. மட்டன் சுக்காவாம்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னடா?
அப்பா நைட்டே புதினா சட்னி அரைச்சாங்க.
அரைச்சி தின்னுங்க. நம்ம வீட்டில் கறி துணி எத்தனை இருந்தாலுமே அது இந்த பசங்க போட்டு வீணாக்கிடுதுங்க. அதனால இந்த ரேஷன் கடையில் வேஸ்ட்டு தருவாங்களே, அதுதான் தற்போதைக்கு வந்து கறி துணியாக கட் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை போய் வச்சுட்டு அடுத்தது மீன் குழம்பை தாளிச்சிட்டு மீன் அரிய உட்கார வேண்டியதுதான். இன்னும் கொதிக்குதுங்க, இறக்கணுன்னே. மழை தூறுது நல்லா. இது வந்து மீன் குழம்புக்கு. இந்த மீன் குழம்புக்கு வந்து கரவடம் போட போகிறேன். முன்னாடி வந்து கரவடம் தீர்ந்துருச்சு. எனக்கு கரவடம் போட்டால் ஸ்மெல்லு சூப்பராக எனக்கு பிடிக்கும். வீட்லேயே நான் சித்திரை மாதம்லாம் போட்டு வச்சுக்கலான் இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
போடு போடு, ரத்த போடு ஃபஸ்ட்டு நீ.
அதுதான் போடணும். எங்கே பெண்டு காய் இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே நான் வந்து ஒரு வழி ஆகிடும் போல இருக்குது. ஏன்னா முடியல. இடுப்பு வந்து இன்னொரு விஷயம் சொல்லாமலே இருக்கேன். இடுப்பு சுளுக்கு பிடிச்சிக்கிட்டுன்னு சொன்னேன் இல்லையா, போய் ஊசி போட்டு வந்தேன். அது பேண்டேஜ் அந்த இதெல்லாம் ஒட்டி பார்த்தேன், ஒன்றும் சரி வரலன்ட்டு போய் ஊசி போட்டு வந்தேன். ஊசி போட்டப்பெல்லாம் அதுவும் சரியாக போயிட்டு ஊசி போட்டதும் ஒன்றும் தெரியல. அது 2 நாளுக்கு முன்னிலேருந்து என்ன பண்ணுதுன்னா அந்த ஊசி போட்ட இடம் வீங்கிக்கிச்சு. அப்படியே இவ்வளோ பெருசு அப்படியே கல்லூருண்டை மாதிரி இருக்குது. வலினாலும் வலி, என்னால் நடக்க முடியல, உட்கார முடியல, ஏந்திரிக்க முடியல, ஒரு வண்டியில் கூட உட்காந்துட்டு போக முடியல. அந்த ஒரு வலி வலிக்குது. ஏன் தான் இப்படி ஆகுதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அது நாலுங்கிழமையே அப்படி ஆகணும். அடுப்பில் சமைக்கிறது கஷ்டமான்னு கேட்குறீங்க. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பழகுனதுனால அதெல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது. எனக்கு உள்ளே நின்றுக்கிட்டு சமைக்கிறது தான் கால் வலிக்கும், அப்பப்போ போய் உட்காந்துப்பேன், அந்த மாதிரி வேலைலாம் பார்ப்பேன். இதில் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே ஜாலியாக நான் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இந்த கோழி மேயுது கொக்கு மேயுதுன்னு இப்படியே பார்த்துக்கிட்டு ஜாலியாக பெராக்கு பார்த்துக்கிட்டே உட்காந்துருவேன். அதனால அது ஒன்றும் எனக்கு தெரியாது. சில பேருக்கு கஷ்டமாக இருக்கலாம்.
எல்லாருக்கும் தாங்க எடுத்துட்டு எனக்கே பசி மயக்கம் அடிச்சு விழுந்துடும் கொஞ்ச நேரத்தில். குட்டிமா எங்க?
தெரியலையே.
ஒரு சவுண்டு விடணும். குட்டிமா.
குட்டிமா என் குரலுக்கு தான்.
என் குரல் வந்து இனிமையான குரல், அது பாடுற மாதிரி இருக்கும், அதனால அது வரல. அம்மாடி சாமி வந்துட்டீங்களா? அங்கே 65% வச்சுருக்கேன்னா அதை எடுத்துருவா.
அது பார்வை பார்த்துருக்கு இல்லையா?
அது வந்து குட்டி இலக்கியா. ஆமாம், அது வந்து குட்டி இலக்கியா. இப்போ இதுலேருந்து அப்படி பழகுனாதான் வயசுக்கு வந்து போகிற வீட்டில் வந்து நல்லது கெட்டதை ஆக்கி எடுத்து இந்த மாதிரி அடுப்பில் உட்காந்து சமைச்சு மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்குவோம். அதனால் இப்போ இதுலேருந்து ட்ரைனிங் எடுக்கணும். இது இவங்க ஒன்று, அடுத்தது காவியா ஒன்று, ரெண்டு பேருக்குமே ஒரே ட்ரைனிங். அம்மா சரி வேணாம் விடு,
ஆமா, அந்த கேசி சிக்கன் தான் எனக்கு வேணும்.
கேஎஃப்சினா போங்க போய்.
அந்த மசாலா அதை எடுத்து அந்த மசாலா எடுத்து வந்து கூட மாட்டேன்.
சரி போய் அம்மா இது தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை மட்டும் எடுத்து வந்துடுடா. இப்போல்லாம் அம்மா வாடா போடா அப்படின்லாம் கொஞ்சினாதான் வந்து அப்படியே கொஞ்சம் ஐஸ் வச்ச மாதிரி குல்லுன்னு இருக்கும், குளு குளுன்னு இருக்கும்.
அது கேட்குது
என்னம்மா அங்கே தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன்டா, அங்கே பாரு, அங்கே பாரு, கண்ணை திறந்து பாருடா சாமி. என்னது? ஐயோ ஏன்? ஐயோ எங்கள் வீட்டில் ஒழுகுது. ஐயோ இது ஒழுகிறது. இதில் குட்டிமா குட்டிமா ஏதாவது எடுத்துகிட்டு வந்து வை குட்டிமா.
எங்க
என்ன கீத்து கட்டினார் அந்த தாத்தா. நீங்கள் எதுவும் பிடுங்கி விட்றாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும் விடுங்க. அதுவாக ஒரு நாள் ஒரு இடத்துல தான் விழும். நீங்கள் இழுத்து விட்றங்கிற பேரில் சுற்றி இது பண்ணிடாதீங்க.
சொல்லுது.
ம்
கீத்து நெருக்கி விடணும். கீத்து நெருக்கி விட்டா விழுவாது.
அவ்வளோதான். இந்த மீன் வந்து 200 ரூபாய்ங்க.
200
200 ரூபாய் இந்த மீன். பாருங்க, இது வந்து சுரும்பு.
சுரும்பு பொடி.
இது வந்து சுரும்பு பொடி. கருவாடுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் அதிகபட்சம் வாங்க மாட்டேன். இது வந்து முள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆயும்போது கை காலெல்லாம் கிழிக்கக்கூடும். அதே மாதிரி இதுதான் வந்து ஐல மீனுன்னு சொல்லுவீங்கள்ல கன்னியாகுமரி சைட்லாம், அது எங்கள் ஊர் சைடு வந்து காணாங்கழுத்தி மீன். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக தான் இருக்குது. 2 ஸ்பூன் போடு.
இதே மாதிரியா?
ம் போடு. ம் இரு இரு இரு.
கொஞ்சம் போடு. கொஞ்சம்
என் பொண்ணுக்கு இடுப்பே வளையாது. 200 ரூபாய்க்கு தேவலாம். இதே 3 காணாங்கழுத்தையோ ஏதோ 100 ரூபா அப்படின்னு கேள்விப்பட்டேன். இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கானா மீன்.
நம்பிடுச்சு.
சட்டி வழிய போகிறது பாருங்கள். எல்லாம் ஜோதியா பாருங்கள்.
ஐயம்மா
மாங்காய் முழு மாங்காயும் போட்டாச்சு.
இன்னும் மீன் இருக்கா?
முழு மாங்காயும் போட்டாச்சா?
ஆனால் சட்டி பத்தாம போயிட்டது.
ஐயோ
அரை கிலோ மாங்காவும் போட்டாச்சு.
ஐயோ குழம்புல மீனில் குழம்பு கம்மியாக இருக்கு.
அவ்வளோதான், அப்படியே கொதிச்சுட்டா இறக்கிட வேண்டியதான். எங்கே இது ஒரு மூடி வச்சா மூடியை காணோம்.
இருக்கு.
இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் பொண்ணு போல் இருக்கட்டும். இந்த பக்கம் 65 பொரிச்சிரும். ம் மா கம்முனு இருமா, பசிக்கிறியாம்மா? எனக்கு வேலை இருக்குது, சீர்காழி போகணும். வந்திருக்குமா? ஐயோ எனக்கு பசியில் மயக்கமே வந்துடும் போல இருக்குது.
அள்ளி தின்னு பாரு.
பசியோட குறிப்பை நான் உட்காந்துருக்கேன் இங்கே. எல்லாமே முடிச்சிட்டேன். அந்த மீன் குழம்பு கொதிச்சானே இறக்கி வைக்க வேண்டியதான். கொதி வரல,
இருக்கும்.
இப்போதான் லைட்டாக வந்து நிறக்க நிறக்க கொதிக்குது. எப்படி இறக்கிட்டு போக போகிறேன்னு தெரில.
இன்னும் இருக்குயா?
வாயால் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறீங்கங்க. இதோ கொஞ்சோண்டு இருக்குது, அந்த சட்டியில் கொஞ்சோண்டு இருக்குது, அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸில் கொஞ்சம் இருக்குது. இதை எடுத்துட்டு
ஹாட் பாக்ஸ் என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை இருக்கு. வெறும் சட்டியா?
அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுருக்கோம். அது பொரிக்கும் போதே பசங்கள்லாம் வந்து 1 2 வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இது அப்படியே பொரிச்சு எடுத்துட்டு கொளருது, வாய் மயக்கமோ பசி மயக்கம் வந்துட்டு போல இருக்குது. அவ்வளோதான்ப்பா, சமைச்சு அப்படியே சட்டி சட்டியாக வச்சுட்டேன். ஏன்னா திரும்பி நம்ம ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்து திரும்பி சூடுபடுத்தி வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போயே மண் சட்டியில் இருந்தால் வீணாக போகாது சீக்கிரம். இது வந்து சாப்பாடு கலவடையை வச்சு வச்சுருக்கோம். ஏன்னா கறிப்பானை கறி வந்து பற்றுரும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து மட்டன் கிரேவி. இங்கே பாருங்கள், இதுதான் என்னுடைய மட்டன் கிரேவி. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, அப்புறமா மீன் குழம்பு, அதுக்கப்புறம் 65 போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆவி பறக்க பறக்க இப்போ இருக்குது. இவ்வளோதான். இது நாலும் இப்போதைக்கு ரெடி ஆயிடுச்சு. ரசம் வைக்கலான்னு நினச்சேன். என் புருஷர் வந்து போனால் இது போதும், இதை தின்னு கிழிச்சா போதுங்கிறதுனால நான் ரசம் வைக்கல. சாப்பாடை போட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு டக்கு டக்குன்னு கிளம்பி நம்ம வருஷ ஜாமான் வாங்கிட்டு என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு காட்டுறேன். வாங்க சீக்கிரம் வந்துருச்சு போல இருக்கு ஆட்டோ. குட்டி ஓடியா, குட்டி வா. ஏன் இங்கே நிற்கிறா? அவ்வளோதான். யார் அவங்களே இறக்கி வச்சிட்டாங்களா? என்ன இது? என்ன வாங்கிட்டு வந்துருக்குங்க? இதை தூக்கு தம்பியே, தம்பி தம்பி எங்கப்பு தூக்கிடுவியா? தூக்கிட்டான். வா வா, ஒடியா ஒடியா ஒடியா. கரும்பு கட்டி இறங்கிருச்சு. இது ஓகே, இங்கே வா, இதில் இங்கே வை, இப்படியே வைக்கிற மணிகண்டா. ம் கன்னியாகுமரி அப்படின்னே வருது. வா வா, உள்ள வாமா.
டிவி ஆஃப் பண்ணுமா? டிவி ஆஃப் பண்ணுங்க. ஆமாம் காவியா மேலே ஏறி தாம்பளை எடு.
அம்மா நம்ம
போடா போ, உச்சா இருந்துட்டு வந்து. நீ வாங்கினியா கொடை? கொடை
மழை பெஞ்சுது.
மழை பெஞ்சதுன்னு கொடை எங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்னு நினச்சோம். ம் ஐயோ, இனிமேல் நான் இதில் தான் சாணி கரைச்சோம். சில பேர் வந்து கேட்பீங்க, எதுக்கு நீ இதெல்லாம் வாங்குற போற வரனா, அது அவங்களோட ஆசை, நம்ம பொண்ணுக்காக வாங்கி கொடுக்கோம் அப்படின்ட்டு அது அவங்களோட ஆசை. ஏதோ முரட்டு வேலையா இருக்கு, தண்ணி பிடிச்சா தூக்க முடியாது போல இருக்கே. இங்கே பாருங்க, அவ்வளோதான். இதான் எங்களோட பொங்கல். இந்த காய்கறிலாம் நான் வேணான்னு சொல்லிட்டேன். இந்த பரங்கிக்காய் அதெல்லாம் தான் நம்ம வீட்டிலே இருக்குது எல்லாமே. அதனால அதெல்லாம் வேணாம், நீ கம்மியாக வாங்கிட்டு வாமான்னா எங்கள் அம்மா இதை போய் தூக்கிட்டு வந்திருக்கு. நல்லா இருக்குமா இது? அப்புறம் கரும்பு வாழைப்பழம் எல்லாத்தையும் தூக்கி இதில் வைக்க முடியாது. நல்லா இருக்குமா இது? கரும்பு வந்துருச்சு. 20ஆ?
15 கட்டு.
15ஆ? ஏங்க 15 கட்டு?
ஏன் அப்படியே எடுத்துக்கிட்டு
இல்லை அநேகமாக வந்து கடை போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். 15 கட்டு கரும்பு. ரேட்டு கம்மியாக இருக்கோ?
ஆ
உள்ளே விட்டுருங்க. ரேட்டு கம்மியாக இருக்கோ?
அவங்க
250 ரூபா நாங்கள் ஒரு கட்டு.
தெரியல, அப்படியே பார்த்துக்க 15 கட்டு எவ்வளோன்னு.
பெருசாக இருக்கா? அங்கே என் பொண்ணு பாரு குட்டிமா. ஆஹா,
இங்கே வச்சுறியா? இங்கே விட்டுறியா? இங்கே ஏற்றி இங்கே வச்சிடறா, வரம்ப சாத்திடு.
கரும்பு எப்படி தம்பி? இது வந்து நம்ம வியாபாரிகிட்டேருந்து வாங்கிட்டு வரல, இந்த கொல்லையிலே போட்டிருப்பாங்கல்ல அவங்கள்ட்டேருந்து வெட்டி எடுத்துட்டு வராங்க. காலையில போனது டிராக்டரு இப்பதான் வருது. இங்க இங்க இங்க
இது இப்படி இப்படி சாத்திடா. சரி சரி, ஓரமாக போட்டு. ஏ நிறைய எடுக்கலாம் அடிக்காங்க.
விக்கிறதுக்கு போல.
வண்டி
<laughs>
பஞ்சவர்ண கிளி கோலம். இதுதான் நம்ம வீட்டு அவுட் சைடில் வந்து வயலோட வியூ. நிறைய பேர் கேட்டீங்க உங்க வீட்டுக்கு எதுக்கு எப்படி அழகா இருக்கு காட்டுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஆடு மாடு தான் மேயும். ஓகே, இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.